ஆனந்த் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஞான புரிதல் வகுப்படுத்திட்டு இருக்கும் போதுங்க எனக்குள்ள ஒரு ஃபேக்ட்ரியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த புரிதலுக்கு அப்புறம் திடீர்னு அந்த ஃபேக்ட்ரி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கய்யா.
ஸோ அதை என்ன மீன் பண்ணேன்னா, நம்மளுக்குள்ளேயே எல்லார் மனசுக்குள்ளேயும் ஓடிட்டுருக்கிற ஒரு போராட்டம், ஒரு எண்ணங்களோட போராட்டம் இருக்கும் இல்லையா? ரெண்டு விதமான எண்ணங்கள், இது பண்ணும், இது பண்ணக்கூடாது, இல்லை இது சரி தப்பு அப்படின்னு நிறைய எண்ணங்கள் ஒரு போராட்டம் உள்ளே போயிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நினைக்கிறதே தப்பு, இந்த மாதிரி சிந்தனை எனக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வரக்கூடாது, இந்த சமயத்தில் இது எப்படி வந்தது, இந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே பேசிகிட்டு இருப்போம். Chit chat, chatting or chattering அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே நிறைய பேசிகிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒன்றத்தை நம்மளே உள்ளே ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது சரியில்லை, இப்படி இருக்கிறது சரியில்லை, இந்த மாதிரி நான் நினைக்கக்கூடாது, எனக்கு இந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது அப்படின்ட்டு நமக்குள்ளேயே நமக்கு நாமே போராடிட்டு இருக்கிற விஷயத்தை தான் நான் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொன்னேன். ஆர் ஒரு நாய்ஸி என்விரான்மெண்ட், ஒரு நிறைய சவுண்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை தான் ஃபேக்ட்ரி அப்படின்ற மாதிரி நான் ஒரு இதில் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ உள்ளே ஒரு போராடிட்டே இருக்கும்போது அவ்வளோ நாய்ஸ் உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ அந்த போராட்டமே வந்து நானாக போராடுற ஒரு விஷயந்தான், நானாக தேவையில்லை
எதை பற்றின எதை எதை பற்றின சிந்தனைகள் எண்ணங்கள் வந்துச்சு, எதை நினச்சிட்டு இருந்தீங்க?
எல்லாத்த பற்றியும். எதிர் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோன்னா ஒர்க் ரிலேட்டடான அங்கே ஒர்க்கு சரியாக பண்ண முடியல, அங்கே இருக்கிற ஒர்க் ப்ரெஷர், இல்லை டீமை மேனேஜ் பண்ணுறதுனா டீம் சரியாக வேலை செய்யலைன்னா அதை பற்றின ப்ரெஷர், டென்ஷன், அதை பற்றின சிந்தனை ஓடிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், ஒய்ஃபோடையோ பசங்களோடையோ அவங்ககிட்ட ஏதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது, அவங்ககிட்ட ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்கியூமெண்ட்ஸ் இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கும்போது அதை பற்றி நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிற சொசைட்டி, அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கிற விஷயங்கள் பற்றி எப்போல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கோ அதை பற்றி நிறைய யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா? சம்டைம் ரொம்ப பெரிய விஷயமா பாதிக்கிற விஷயமா இருந்தால் சம்டைம் தூக்கம் வராது, அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம், ஒரு கவலையாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய உள்ளே போயிட்டே இருக்கும். இதுதான் அதுதான் சொல்லவே முடியாது, ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான விஷயம் உள்ளே போயிட்டே இருக்கும்.
முதல்ல சிந்தனை நிற்காம ஓடிட்டே இருக்குன்றீங்க, அப்படி ஓடிட்டு இருந்ததுன்றீங்க.
கரெக்ட். ஸோ அதை ஆமாம், அதை தான் நான் வந்து ஃபேக்ட்ரி அப்படின்ற மாதிரி சொன்னேன். எப்படி ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு நூற்றுக்கணக்கான மிஷின் கண்டினியூஸாக கட கட கடன்னு ரன் ஆகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ஒரு டோட்டலாக ஒரு நிஸ் நிசப்தமாகவே இல்லாத மாதிரி, ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு ஃபீலிங் கொடுக்கும் இல்லையா? கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த புரிதல், மனசை பற்றின புரிதல் ஏற்பட்ட உடனே தேவையில்லாமல் நானே தான் இந்த போராட்டத்தை க்ரியேட் பண்ணுறேன், இந்த இந்த நாய்ஸ் ஃபேக்ட்ரி என்விரான்மெண்ட்டே க்ரியேட் பண்ணுறதே நான் தான் அப்படின்றது புரிஞ்சுது. ஏன்னா என்னால் நானே அந்த போராட்டத்துக்கு உயிர் கொடுக்குறதே நான் தான் அப்படின்றது புரிஞ்சுது. அந்த மனசை பற்றின புரிதல் ஏற்பட்ட உடனே தேவையில்லாமல் நான் எதுக்கு போராடணும் அப்படின்ட்டு அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டேன். போராட்டத்தை கைவிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் அதுவே அந்த ஃபேக்ட்ரி ஷட் டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணேன். அதாவது எல்லா மிஷின் ஓடுறதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி ஒரு சைலன்ஸ் ஃபீல் பண்ணேன். ஸோ அதை தான் அந்த வார்த்தையில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
அது எப்படி நின்னுது அப்படின்னு கொஞ்சம் அதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த ஃபேக்ட்ரி ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ஃபேக்ட்ரி நான் என்ன மீன் பண்ணேன்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஓடி இருக்கிற எண்ண ஓட்டம், உள்ளே இருக்கிற போராட்டம், ஒரு சேட்டரிங் உள்ளே நடந்துகிட்டே இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதை தான் ஃபேக்ட்ரி அப்படின்னு மீன் பண்ணேன். இங்கே வந்து அதுக்கு உயிர் கொடுக்குறதே நான் தான் அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்பட்ட உடனே மனசோட இயக்கம், மனது எப்படி மைண்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோன்னே அந்த thought அண்ட் திங்கிங் அதெல்லாம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டாவே எங்கே நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும், எங்கே நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு வேலையே இல்லை, மனசோட இயக்கத்தில் நம்ம சரி பண்ண வேண்டிய வேலையே நாங்கள் இல்லை. என்னோடய வேலையெல்லாம் எங்கன்னா வெளியில் போய் என்னுடைய ஒர்க் ரிலேட்டடாகவோ இல்லை ஃபேமிலியோ அந்த சொசைட்டியில் என்ன நான் பண்ணணும் அப்படின்றது தான், அதுதான் பண்ண முடியுமே தவிர மனசுக்குள்ளே என்னோடய இயக்கத்தை சரி பண்ணுற வேலை எனக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய இன்வால்மெண்ட் இந்த சேட்டரிங்கில் நான் உயிர் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். உயிர் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டாவே அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த ஃபேன் ஆஃப் பண்ணால் ஸ்லோ ஆகி five four three two ஒன்னு நிற்கும் இல்லையா, அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இந்த சேட்டரிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு லெவலில் கம்ப்ளீட் சைலன்ஸ் அந்த லெவலில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி மனசை யூஸ் பண்ணிக்கணும். அதாவது வெளியில் வேலைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பழக்கம் ஏற்பட்டுருச்சு.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.